ஏப்பா பச்சை வரக வச்சு புகை வீட்டிட்டு இருக்கீங்க? நல்லா எரிச்சு விடுங்கப்பா.
அத்தா, நீ என்ன பண்றீங்க? அங்க வெத்த பாக்கம் சரி பண்ணு போ. ஆமா, அந்த வெட்டி பைய விநாயகங்க.
வேலை தேடி போயிருக்கான்.
ஆமா ஆமா, இங்கே 1000 வேலை இருக்கு. அவர் வேலை தேடி போயிட்டாரு. பாப்பா.
அப்பா, என்னப்பா இதெல்லாம்?
அதுலே உன் ஆத்தா உனக்கு சொல்லையா? இங்க ஒரே புகையா இருக்கு, உள்ள வாமா. வேற ஒண்ணும் இல்லம்மா, வரிச்சூர்ல இருந்து உன்னை பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்றதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க. அதுக்காகத்தான் இதெல்லாம்.
அப்பா
என்னம்மா? அம்மா, உனக்கு காலாகாலத்துல கல்யாணம் பண்ண வேணாமா? அது என் கடமை இல்லையா? மாப்பிள்ளை யார் தெரியுமா? வரிச்சூர் மந்தக்கால மகன், ஒத்த பய, காலம் பூரா கால் மேல கால் போட்டு சாப்பிடுற அளவுக்கு வசதி. மாப்பிள்ளை ரொம்ப சாது. மத்தியான சாப்பாட்டுக்கு நம்ம வீட்டுக்கு வந்துடுறாங்கம்மா. நிச்சயதார்த்தம் நடந்தா பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி.
அப்பா, எனக்கு கல்யாணம் வேண்டாம்ப்பா.
என்னம்மா சொல்ற நீ?
ஐயே, அப்பனு முதல்ல குசு குசு பேசுறீங்க. அப்படி என்னத்தான் பேசுறீங்களோ தெரியல.
ஏண்டி உனக்கு என்ன வேலைங்க?
நான் செய்யாம அவர் யார் செய்யறது? 1008 வேலை கிடக்கு. தள்ளுங்க. அப்படி வந்துட்டாரு கேக்குறதுக்கு.
ஏம்மா ஏம்மா ஏன் ஏன் உம்முன்னு இருக்கிற? போட்டோவையும் காட்ட சொல்றேன், அதையும் பாரு. பாரு, இதையாவது வாயத்திறந்து சொன்னா தனமா இந்த அப்பனுக்கு புரியும். சொல்லும்மா.
நான் அந்த பாட்டுக்காரனை தான்ப்பா கட்டிக்குவேன்.
பாட்டுக்காரனியா? மருதமுத்து மகனியா? மாடு மேய்க்கிறானே அந்த பையலையா? உனக்கு என்ன கிறுக்கா பிடிச்சிருக்கு? அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கல்யாணத்துக்கு யாருமா வருவாங்க? 4 மாடு மேய்க்கிற பயலுக்கு தான் வருவாங்க. நான் பார்த்திருக்கிற இடம் இருக்கே.
ஏயா இந்த புளி எங்கடையா இருக்கு?
இல்ல இருக்கு. தலையை நல்லா துவட்டிருக்க கூடாது. அவன் கூட பழகி இருக்கிறியா? உன்னை கட்டிக்கிறேன்னு அவன் ஆசை வார்த்தை ஏதாவது சொல்லியிருக்கானா? சரி, ஏதாவது பேசி இருக்கிறியா? என்னம்மா பழகவும் இல்லை பேசவும் இல்லை, அப்புறம் என்னம்மா?
இல்லப்பா, அவர் பாட்டுன்னா எனக்கு குசுறு.
அவ்வளவுதானா? அப்பா, நான் என்னமோ ஏதோன்னு பயந்தே போயிட்டேன். என்னைக்கு இருந்தாலும் என் பொண்ணு குழந்தை. சரி சரி, இந்நேரம் சம்பந்தி வீட்டுக்காரங்க பாதி தூரம் வந்திருப்பாங்கம்மா.
ஏங்க பாயசத்துக்கு ஜீனி கேக்குறாங்க, எங்க வச்சிருக்கீங்க?
அங்கதாண்டி இருக்கு, நான் வந்து எடுத்துறேன். பாத்தியாம்மா, உன் கல்யாணம் பாயாசம் வரைக்கும் வந்துருச்சு. பாரு, உங்க அம்மா கிட்ட இதை சொல்லி வைக்காத. ஓட்ட வாயி விவரம் தெரியாம ஊரு பூரா உளறி வச்சிருவா. என்ன போய் கண்ணுல ராசாத்தி பட்டு புடவை கட்டிக்கிட்டு பூ நிறைய வச்சுக்கிட்டு லட்சணமா வரணும். என்ன இந்த வந்துட்டேன்டி.
ஐயே வாங்குங்க.
என்னடா இது?
அது கொடுத்துச்சு.
என்னடா சொல்ற?
செண்பகம் செண்பகம் தீ வச்சுட்டு செத்து போயிருச்சு.
அந்த பாட்டுக்காரனை தான் நான் கட்டிக்க போறேன்னு அப்பவே சொல்லியிருந்தா, எனக்கு தெரிஞ்சிருந்தா, என்கிட்ட சொல்லியிருந்தா எப்படியாவது அவனுக்கே ஒண்ணு கட்டி வச்சிருப்பேனே.
அம்மா சண்முகம், சண்முகம், ஐயோ என் பொண்ணு என்ன விட்டுட்டு போயிட்டாளே, என் பொண்ணு என்ன விட்டுட்டு போயிட்டாளே. அம்மா சண்முகம், அம்மா என்ன விட்டுட்டு போறதுக்கு எப்படிமா உனக்கு மனசு வந்துச்சு?
சொல்லியா, உன் பொண்ணு சாவுக்கு என் மயன்தான் காரணம்னு சொல்லு. இங்கேயே ரெண்டு துண்டா வெட்டிடுறேன்.
மத்தவங்களை குத்தம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. நான் கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இந்த ஊருக்கே தெரியுமே, என் பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்த்தனே போயிட்டாளே.
மருதமுத்து, அந்த பொண்ணுக்கு பெரியப்ப நானு. அந்த பொண்ணு சடங்கானதுல இருந்து இது வரைக்கும் அது மூஞ்சிய சரியா கூட பார்த்ததில்ல. அப்படி பொத்தி பொத்தி வளர்த்தான்.
பூ போல வளர்ந்த பொண்ணு இன்னைக்கு நான் நெருப்புக்கு பலி கொடுத்துட்டேனே. எங்க பரம்பரையில பொட்ட பிள்ளைங்க தங்காதுங்கிறது சரியா போச்சு. மருதமுத்து, என் பொண்ணு தண்ணி சுமந்து வந்தா கூட என்னால தாங்க முடியாதுப்பா. ஆனா இன்னைக்கு அவள 4 பேரு தூக்கிக்கிட்டு போயிட்டாங்களே போயிட்டாங்களே.
பதறாத, நாம தான் தாங்கிக்கிறணும். பொறுமையா பொறுமையா.
ஆமா மருதமுத்து, நடந்தது நடந்து போச்சு. போனவ போய் சேர்ந்துட்டா. இருக்கிறவங்களையாவது நல்லபடியா வச்சுக்கோ.
வாயா சாய வேட்டி, எங்க ரொம்ப நாளா உன்னை இந்த பக்கம் காணோம்.
ஏயா தினம் தினம் வர்றதுக்கு நான் என்ன தபால்காரனா?
ஓஹோ,
இன்னைக்கு ரவைக்கு உன் வீட்டுல தங்கிட்டு காலையில தான் போக போறேன்.
இன்னைக்கு ரவைக்கு இல்லையா, 4 நாளைக்கு இங்கேயே தங்கி நல்லா சாப்பிட்டு போ.
ஆமா, பொம்பளை இல்லாத வீடு என்னத்த பிரமாதமா சமைச்சிருக்க போற. ஆமா, பையன் யாரு?
நம்ம மஞ்சப்பட்டியா மயனே. என்னடா கண்ணா, மாட்டுக்கு தவிடு வைக்க போறியா? போ.
என்னமா வளர்ந்துட்டான். இவங்க ஆத்தா வயல்ல நாத்து நடும்போது பாடுவா பாருங்க, இன்னைக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கலாம்.
இவன் மட்டும் நான் குறைஞ்சவனா? இவன் பாட்டு தான் இந்த ஊருக்கே பொழுதுபோக்கு. இவன் பாட்டை கேட்ட உன் வீட்டையே மறந்துடுவேன். எங்க குல தெய்வம் சித்தம் பேரை வச்சேன், எவன் கூப்பிடுறான்? எங்க ஊரு பாட்டுக்காரன்றதே பேரா போச்சு.
மருதமுத்து, இந்த பயலோட சாயலை பார்த்தா இவங்க அப்ப மஞ்சம்பட்டியானுடைய சாயல அப்படியே இருக்குது. இந்த வரப்பா, உங்க ஆத்தா அப்ப உசுரோட இருந்திருந்தா கூட உன்னை இவ்வளவு பொறுப்போட வளர்த்திருக்க மாட்டாங்கப்பா. மருதமுத்து தான் பெத்த புள்ள மாதிரி நினைச்சு உன்னை வளர்த்துக்கிட்டு வரான்ப்பா.
இவங்க அப்பன் செத்து போகும்போது 2 காணி நிலத்தையும் ஒரு வீட்டையும் விட்டுட்டு போனான். இன்னைக்கு என் சொத்து பூரா இவனுக்கு தான். அவனுக்கு என்னையா குறை வச்சிருக்கிறேன்? ஏயா மறுபடியும் மறுபடியும் அழுதுகிட்டு? இங்க பார், நேரா நிலத்துக்கு போய் கூலிக்காரங்களுக்கெல்லாம் கூலியை கொடுத்துட்டு பொழுதோட வீட்டுக்கு வா. போயா.
மருதமுத்து, இப்படியே இருந்தா எப்படியா? பையனுக்கு காலாகாலத்துல ஒரு நல்லது செஞ்சு பார்க்க வேண்டாமா?
எனக்கு மட்டும் ஆசை இல்லையா?
அப்புறம் என்ன, குடும்பத்துக்கு அடங்கின பொண்ணா வாய்க்கு ருசியா சமைச்சு போடுற பொண்ணா பார்த்து முடிக்க வேண்டியதானே.
யோ சாய வேட்டி, உங்ககிட்ட சொல்றதுக்கு என்னையா, ஊர்ல ஒண்ணு நடந்து போச்சு. நம்ம பண்ணையார் மக செண்பகம் இல்ல?
நீ ஒண்ணும் சொல்ல வேண்டாம், எல்லாம் என் காதுக்கு எட்டுச்சு. உன் பையன் மேல எந்த தப்பு இல்லையா.
சரி, நீ நினைக்கிறத உடியா, பொண்ணை குடுக்கணும் இல்ல சொல்லணும்.
யோ, பொண்ணை கொடுக்குற என்னையா சொல்றது? ஏன் பொண்ண நான் கொடுக்குறையா?
யாரு? ஓ மக காவேரியா?
மருதமுத்து, என் பொண்ணை கேட்டு எத்தனையோ பயலுக்கு வர்றானுங்க, எவனையுமே எனக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த பாரு, அவ வாக்கப்படுற இடம் எந்த பிக்கலும் பிடுங்கலும் இல்லாம இருக்கணும். நீ சரின்னு முடிவு சொல்லு, அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சு விடுவோம்.
என்னையா கால்ல சுடுதண்ணி ஊத்திட்டு வந்து சம்பந்தம் பேசுற? கொஞ்சமாவது யோசிக்க விடியா.
ஓ, பையனையும் ஒரு வார்த்தை கேட்கணும்னு சொல்றியா?
சேச்சே, என் பையன் என் வார்த்தையை மீறி நடக்கவே மாட்டான்.
பின்ன காவேரி பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறியா?
ஐயோ, காவேரிய பத்தி எனக்கு தெரியாதா? தாயில்லாத பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தா தாயா இருப்பா.
அப்புறம் என்ன, வீட்டுல கெட்டி மழை சத்தம் கேட்டா எல்லா குழப்பமும் தீர்ந்த மாதிரிதான்.